மதுக்கரை பகுதியின் முகமாகவும் முகவரியுமாகவும் இருந்த மு. நாசர் அவர்கள், அவருடைய மகன் சல்மான் அவர்கள் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் செயலாற்றி வருபவர். சிறந்த களப்பணியாளரானவர், துடிப்புமிக்க இளைஞர். இவரோடு சின்ன ஒரு நேர்காணல். சார், தங்களுடைய அம்மா தான் வந்து மாநகராட்சியில் நகராட்சியில் இருக்காங்க.
நகராட்சி தலைவராக இருந்தாங்க.
உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் சார். என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
சரி, இப்போது நம்ம நகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட மூணு ஆண்டு ஆயிடுச்சு உள்ளாட்சி தேர்தலில். உள்ளாட்சி தேர்தலில் நம்ம கழக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அமைச்சர் அதிகப்படியான திட்டம் தலைவர்கிட்ட சொல்லி இங்கே தான் இப்போ மதுக்கரைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
இது பார்த்திங்கன்னா மின்மயானம் இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அது வந்து மின்மயானம் இதிலிருந்து உங்களுக்கு வாளையார் கேரளா பார்டர் வரையிலும் இங்கே இருக்க சுற்றி இருக்க ஊராட்சி எல்லாத்துக்குமே இங்கே மின்மயானம் இல்லாமல் இருந்துச்சு. மதுக்கரை பகுதியில் நம்ம மின்மயானம் வந்து சட்டமன்றத்திலேயே நமக்கு அனௌன்ஸ் பண்ணி நம்ம நகராட்சியில் வந்து வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது முடிய முடிகிற நி நிலையில் இருக்குது, வேலை முடிகிற நிலையில் இருக்குது. அது வந்து சிஎம் டேட்டுக்காக வெயிட்டிங்கு, காணொலியில் ஓப்பன் பண்ணுறதுக்காக.
திறந்து வைக்கணும். சரி சரி.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நம்ம நகராட்சியிலிங்க பதினேழு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வந்துட்டு மண் சாலையாக இருந்துச்சு.
ம் ம்
அதை வந்து நம்ம வந்து தார் சாலையாக பதினேழு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வந்து தார் சாலையை அமைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய டேமேஜான ரோட்ஸ் எல்லாமே நம்ம புதுப்பிச்சிருக்கோம். உப்பு தண்ணி இல்லாத பகுதிகள்லாம் இருந்துச்சு. ஒரு மூணு வார்டு உப்பு தண்ணியே இல்லை. அந்த இடத்துல ஆழ்துளை கிணறு அமைச்சு இந்த மூணு வார்டுக்கு பதினெட்டாவது வார்டு, பத்தொம்போதாவது வார்டு, அதுக்கப்புறம் இருபதாவது வார்டு, அப்புறம் இருபத்தி மூணாவது வார்டில் ஒரு சில பகுதி, இருபத்தி மூணாவது வார்டு, இந்த நாலு வார்டுலையும் உப்பு தண்ணி வந்துட்டு தடை இல்லாமல் இப்போ போயிட்டுருக்கு. அங்கே வெறும் நல்ல தண்ணி மட்டும்தான் வந்துட்டுருக்கோம். நல்ல தண்ணி ஒரு சில நேரத்தில் ஏதாச்சும் மெயின் லீக் ஆகிடுச்சுன்னா இங்கே கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்த நேரத்துலையும் நம்ம வந்து இங்கே ஆழ்துளை கி கிணறு அமைச்சு உப்பு தண்ணி மக்களுக்கு குடிநீர் இல்லை எந்த இதுவும் தட்டுப்பாடு வரக்கூடாதுன்னு உப்பு தண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம பீரியட் வந்ததுக்கப்புறம் தான் பண்ணுறோம். அதே ப அதே போல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கடந்த அப்பா தலைவராக இருந்தப்போ பண்ணாங்க. இப்போ அம்மா தலைவராக இருந்தப்போ தான் மூணு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வந்து நம்ம மதுக்கரை நகராட்சியில் கட்டிகிட்ருக்கோம். ஒன்று ஆல்ரெடி ஃபினிஷ்டு, அதுவும் சிஎம் ஓப்பனிங் டேட்டுக்காக கொடுத்துருக்கோம், காணொலியில் ஓப்பன் பண்ணுறது. அதே போல் அறிவொளி நகர் பகுதியில் ஒரு இடத்துலையும் மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் ஒரு இடத்துலையும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். அது அது போக நம்ம இது எம்சிசி ஒன்று புதுசாக அமைச்சிருக்கோம் நம்ம. அந்த மாதிரி நிறைய திட்டம் வந்து நம்ம கழக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான், திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் இது பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த சிஎம்எஃப்எஸ் சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், இதில் வந்துட்டு காலை உணவு திட்டம் வந்துட்டு முதல் முறையாக அந்த திட்டம் வரும்போது இங்கே இருக்க ஏழு நகராட்சியில் கோவையில் ஃபஸ்ட்டு வந்து மதுக்கரை நகராட்சியில் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம், காலை உணவு திட்டம். ஆமாம்.